வன்னியர் சங்கம் நடத்தும் வீரத்தாயே
வன்னிய வன்னிய மகளிர் பெருவிழா மாநாடு.
பெண்ணுரிமைக்காவலர் மருத்துவர் ஐயா மகிழ்ச்சி அளிக்கிற பெண்மை போற்றுவதாக எண்ணி
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இம்மாநாட்டில் பங்கேற்கும் பெண்கள் அனைவரின் சார்பிலும் ஒட்டுமொத்த பெண்களின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உரிமைக்காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் உடல் ஆரோக்கியத்துடன்
நலமுடன் நூறாண்டுகளுக்கு மேல் நீடூழி வாழ வேண்டும் என நெஞ்சார வாழ்த்துகிறோம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. தாய் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்பதற்கிணங்க பெண்கள் வீட்டுக்கு வெளிச்சம். பெண்கள் இல்லாமல் குடும்பம் இல்லை. பெண்கள் இல்லாமல் நாடு இல்லை. பெண்கள் இல்லாமல் உலகமே இல்லை. பெண்மையை போற்றுவோம். பெண்களுக்கு பெருமை சேர்ப்போம். பெண்களுக்கு உரிமை வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பெண்கள் முன்னேற வேண்டும். பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்க வேண்டும். பெண்களுக்கான நாடாளுமன்ற
நாடாளுமன்ற சட்டம் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ளதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என இம்மகளிர் மாநாடு
பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா மூலம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்னும் காலம் மாறி இன்று பெண்கள் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி படித்தாலும் வேலை வாய்ப்பு இல்லை. ஆண்களுக்கும் வேலை வாய்ப்பு இல்லை. வேலை இல்ல திண்டாட்டத்தை போக்கத்தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பெண்களின் பாலியல் வன்கொடுமை நாளும் அதிகரித்து வருவது கவலை அளிக்கிறது. கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுக்குடியினால் குடும்பமே சீரழிகிறது. பெண்களும் குழந்தைகளும் கடுமையாக பாதிக்கப்படுவதோடு பெண்கள் தற்கொலை, உயிரிழப்பு அதிகரித்து வருவதால் முழு மதுவிலக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் எங்கும் தடையின்றி விற்பதால் மாணவர்கள், இளைஞர்கள் வேண்டும். நீட் தேர்வுக்கு செல்லும் மாணவிகள் சோதனை என்ற பெயரால் மனவேதனைக்கு உள்ளாக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். பள்ளிகள், கல்லூரிகள், பெண்கள் பணிபுரியும் இடங்களில் பாலியல் கொடுமைகள் அதிகரித்து வருவதால் அதை தடுத்திட பெண் காவலர்கள் ஆங்காங்கே நியமிக்கப்பட வேண்டும்.
அதிகரிக்கப்பட வேண்டும். சட்ட நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பணிபுரியும் கிராமப்புற, நகர்ப்புற ஏழை எளிய பெண்களின் குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்த வேலை நாட்களின் எண்ணிக்கையும் தினக்கூலியையும் அதிகப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டின் பெண் கல்வி அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. மாணவிகள் தொழிற்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்வி பெற கூடுதலாக மகளிர் பல்கலைக்கழகம் தனியாக உருவாக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட புற்றுநோய் கொடுமைகள் அதிகரித்து வருவதால் இலவச சிகிச்சை அளிக்க வேண்டும்.
ஆர்ப்பாட்டம்னா கைதுனா பயந்து ஒதுங்குற தலைவர் கிடையாது ஐயா ராமதாஸ். காவிரி சிக்கல்ல தமிழர்கள் அடிச்சு வீழ்த்தப்பட்டு இருக்காங்க.
வன்னியர்களுக்கு தட்டும் ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட் இட ஒதுக்கீட்டை காலந்தாழ்த்தாமல் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும்.
ஆயிரம் கார் ஆயிரம் மகிழுந்து எடுத்துக்கிட்டு கர்நாடகாவுக்கு போனவர், பெங்களூர் பார்டர் தாண்டி போனவர்.
அதே போல் அனைத்து சமுதாயத்திற்கும் உரிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டின் அளவை சரியாக நிர்ணயித்திட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை.